தீயவாணியன் தூயவா அத்தியாயம் ஐம்பது. தீயவன் கண்களை மெல்ல மெல்ல சுருக்கி திறந்தவனுக்கு அந்த குட்டி குட்டி விளக்குகள் கூட கண்ணை திறக்க முடியாத அளவிற்கு கூச செய்ய என்று உதட்டை வளைத்தான் அவன். சார் எப்படி இருக்கீங்க என்று மருத்துவர்கள் அவன் கையை வந்து அழுத்த, ஆ உடம்பு முழுக்க குண்டு தொலைச்சிருக்கு, எப்படி இருக்கேன்னு கேட்குறியே, அப்படியே உடம்பு ஃபுல்லா ஐஸ் கட்டிய போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லணும்னு நினைக்கிறியா என்ன என்று கூறிய அவனை மருத்துவர்கள் தான் ஆச்சரியமாக பார்த்து கொண்டு நின்றனர். அத்தனை வலி இருக்கும், உடல் வேதனை இருக்கும். ஆனாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் அவர்களை பார்த்த தீயவன் ரத்தத்திலேயே அழுத்தமும் திமிரும் இயற்கையாகவே ஊறிப்போயிருக்கிறது போல. Sir, are you better? ம் பெட்டர். எந்தெந்த பார்ட்டெல்லாம் காணாம போயிருக்கு? சார் எல்லாம் வெளிக்காயந்தான், ஓவர் பிளட் லாஸ், மற்றபடி you are all right என்று தலைமை மருத்துவர் அவன் ஃபைலை எடுத்து தீயவனின் கையில் கொடுக்க அதை புரட்டி பார்த்தவனோ, ஓ ஆக யமனுக்கும் தண்ணி காட்டிட்டேன்னு சொல்லுங்க. ம் அப்படியும் சொல்லலாம் சார். தேதியை பார்த்தான் அவன். மூன்று நாட்கள் கடந்திருந்தது. தலையை தடவிக்கொண்டே, வெளியே யாரெல்லாம் வெயிட் பண்றா? சார் தமிழ்நாடே உங்களுக்காக தான் காத்திருக்குது. சலிப்பாக உதட்டை சுளித்தவன், என் ஃபேமிலியில யாரெல்லாம் வெயிட் பண்றான்னு கேட்டேன். குட்டி ஆர்வம் அவன் கண்ணில் உடலில் வந்து வந்து மறைந்தது. உங்க அம்மா பல்ராம் சார். வேற வேற. ஆ உங்க மகன் வேற. என் மனைவி வந்தாளா என்று நேரடியாக கேட்க அவனுக்கு கர்வம் இடம் கொடுக்கவில்லை. இவனை வந்து பார்க்க அவளுக்கு தன்மானம் இடம் கொடுக்கவில்லை. அவ்வளவுதான் சார் உங்க ஃபேமிலியிலிருந்து வந்தவங்க. அவ்வளவுதானா? வேற யாராவது விட்டுட்டீங்களா? ஒழுங்கா வெளியே போய் செக் பண்ணிட்டு வாங்க. இல்ல இல்ல சார், மூணு நாளா இவங்க மூணு பேரும் தான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க ஒய்ஃப் வரவே இல்லையே சார் என்று அவன் எதிர்பார்த்த பதில் வந்துவிட, அவ வரமாட்டான்னு தெரியும், அவ வந்து இங்க என்னத்த பண்ண போறா? அவளுக்கு தெரிஞ்சதெல்லாம் தொடப்பக்கட்டையும் பினாயிலும் தான். இங்க வந்து உட்கார்ந்திருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. நான் அவளை தேடவே இல்லையே என்று தோலை உலுக்கியவன் மனமோ கொதித்த கொதி அவனுக்கு மட்டும் தானே தெரியும். இனிமேல் அவ வந்தாலும் வேண்டாம், யாரை உள்ள விட்டாலும் விடுங்க, அவளை மட்டும் உள்ள விடாதீங்க என்றவன் சலிப்பாக பல்லை கடித்து கொண்டே கூறினான். வரலைன்னா போடி, உன்னை நான் தேடி வரணுமா என்ன? நீ என்னை தேடி வரமாட்டியா? அத்தனை பேரும் எனக்காக காத்திருக்கும் போது எனக்காக காத்திருக்க உனக்கு முடியலைல? பெரிய இவ, போடி போடி, உன்னையெல்லாம் எவன் தேட போறான் என்று மனதிற்குள் கருவிக்கொண்டே படுக்கையில் படுத்து கிடந்தவனுக்கு காயத்தின் வலியை விட தன்னை அசால்ட்டாக கடந்து போகும் மனைவியின் திமிர்தான் மனதை ஆற்ற விடாது ஆத்திரமடைய செய்து கொண்டே இருந்தது. அவளுக்கு எதுவும் ஆகிரக்கூடாதுன்னு தானே ஓடி போய் காப்பாத்தன. என்ன சொல்லணும், இவளுக்கெல்லாம் போய் லிட்டர் கணக்குல ரத்தம் கொடுத்த என்னத்தான் தலையில அடிச்சுக்கணும். எவ்வளவு திமிரு, வந்து பார்க்க கூட அவளுக்கு நேரம் இல்லையா? அந்த அளவுக்கு ஏத்தம் பிடிச்சு போச்சு. கல்லு தூணு மாதிரி நிக்கிறா. ஒரு சொட்டு கண்ணீர் விடக்கூட அவளுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கோ? வீட்டுக்கு தானே வரணும், அப்ப இருக்குடி உனக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குற வாங்கல. ஐயோ ஐத்தான் முடியலைன்னு என் காலில் வந்து கெஞ்சணும். சைத்தான் சைத்தான், குட்டி சைத்தானை கூட மடக்கிட்டேன். ஆனா இந்த பெரிய சைத்தான் என்ன மனசுல நினைச்சுக்கிட்டு சுத்துதுன்னே தெரியலையே ஆ என்று கண்ணுக்குள் விழுந்த கட்டெரும்பு போல கண்ணை திறக்கவும் விடாமல் மூடவும் விடாமல் செய்து விட்டாள் அவள். இந்த தொந்தரவுக்கு செத்திருக்கவே செய்யலாம் போல இருக்கே. தலையை வேதனையில் பிடித்தான். பல்ராம் அப்போது உள்ளே வந்தான். டேய், உன் பொண்டாட்டி மேல இருக்கிற காதல காட்டுறதுக்கு உயிரை கொடுத்து விளையாடிதான் காட்டணுமா என்ன?
என்றவனோ நண்பன் நலமாக இருப்பதை பெருமூச்சு விட்டு பார்த்து கொண்டு தீயவன் அவன் அருகில் உட்கார, யாருடா சொன்னா அவளுக்காக ஏன் உயிரை கொடுக்க நினைச்சேன்னு? பொண்டாட்டி புள்ளைய பார்க்க முடியாத முதல்வர் நம்ம நாட்டுக்கு என்ன செஞ்சு கிழிச்சிருவான்னு எதிர்கட்சிக்காரன் போன மீட்டிங்ல பேசுனானே, இப்ப உலகம் முழுக்க அவரை போல பொண்டாட்டி புள்ளைக்காக பார்க்க ஆள் இனி பிறந்துதான் வரணும்னு பேச வச்சுட்டேன்ல, பேரு வர வச்சுட்டேன் பாத்தியா? அடடே அப்பா, இது ஆண்டவனுக்கே அடுக்காதுடா சாமி. எவனோ நாலு பேர் சொன்னதுக்காக நீ உசுர கொடுத்த, அதை நான் நம்பணும். நம்புனா நம்பு, இல்லைனா போ. ஆனா இதான் உண்மை. இனி இந்த தீயவனை அடிச்சுக்கவே முடியாதுன்னு முத்திர குத்திட்டான் பாத்தியா? இனி ஒரு பையன் என்னை பத்தி ஒன்றும் பேச முடியாது, ஒன்றும் சொல்லவும் முடியாது. ஒன்றும் சொல்ல முடியாதுதான், ஆனா உன் பொண்டாட்டி உன்னை பார்க்கவே வரலின்னு அதே பத்திரிக்கைக்காரன் தான் கொட்டெழுத்துல எழுதி வச்சிருக்கான் என்று தோலை உலுக்கியவன், அது அவளுக்கும் எனக்கும் உள்ள சொந்த பிரச்சனை, அதை நாங்க தீர்த்துக்குவோம். அப்போது பின்னாலேயே தேவகி தயங்கி தயங்கி பேரனை அழைத்து கொண்டு வர மகன் திட்டி விடுவானோ என்று வாசலிலேயே தேவகி தயங்கி போய் நின்று கொள்ள, ஏன் உன் மருமகளுக்கு இந்த ஆஸ்பத்திரி வழி மறந்து போச்சா என்ன? இல்லைன்னா நான் புருஷங்கிறதையே மறந்து போயிட்டாளா? அது சரி, உனக்காவது நான் புள்ளைன்னு ஞாபகம் வந்து இங்க காத்து கிடந்தியே, நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் ஆகல, நீ சாப்பிட்டியா என்ற மகனின் அருகே ஓடி வந்து கையை பிடித்து கொண்ட தேவகியோ, ஐயா நீ நல்லா இருந்தா போதும்யா சாமி என்று அழுத தாயின் கையை உதறிவிட மனமில்லை அவனுக்கு. ராமா சொல்லு தீயவா. அம்மாவை கூட்டிட்டு போய் வீட்டில் விடு, சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வரட்டும். தன் மகன் தன்னை அம்மா என்பதை நம்ப முடியாமல் தேவகி பார்த்து கொண்டே நிற்க, மகன் குறுகுருவென தன் தகப்பன் தன்னை கவனிக்கவில்லையே என்பது போல உதட்டை பிதுக்கி நிற்க, நீ என்னடா அப்பனை புதுசா பாக்குற மாதிரியே பார்த்துக்கிட்டு இருக்க, வா என்று தீயவன் கையை நீட்டி அழைக்க, கதவோடு கதவாக ஒண்டிக் கொண்டிருந்த துவாரகனும் தன் தந்தை தன்னை அழைக்கவும் ஓடிப்போய் அவன் கை வளைவில் நின்று கொண்டான். எது நாம் சேர்க்கக்கூடிய சொத்து? ஊரை வளைத்து போட்டு அடுத்தவன் வயிற்றில் அடித்து மாட மாளிகை கட்டி தன் பெயரை நிலைக்க செய்வது செல்வமில்லை. வீழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் எந்த நிலையிலும் கண்ணீர் வடிக்க சேர்ந்து சிரிக்க சேர்ந்து அழ என்று சுற்றி நான்கு பேர் உண்மையாக இருந்தால் அவன்தான் மிகுந்த செல்வந்தன். எனக்கு இந்த காணாம போற கல்லெல்லாம் வேண்டாம், நீயும் எங்க கூடவே இரு சரியா? நாங்க ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். நான், அம்மா, நீ எல்லாரும் அந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கலாம். இனிமே உன்னை நான் சாகெல்லாம் சொல்ல மாட்டேன், காணாமலாம் போக சொல்ல மாட்டேன். பெரிய மனசு தான்டா உனக்கு. ரொம்ப வலிக்குதா அப்பா என்று அவன் கையில் இருந்த கட்டில் துவாரகன் மெல்ல மெல்ல முத்தமிட சத்தமில்லாமல் தீயவன் தன் மகனை பார்த்து கொண்டிருந்தான். அப்பா வலிக்குதான்னு கேட்டேன் என்று மறுபடியும் அவன் கேட்க, இந்த வலி என்ன ஒன்றும் செய்யாதுடா என்ற கரகரப்பான குரலில் தன் மகனுக்கு உணர்ச்சியை வெளிப்படுத்த முடியாமல் அவன் தடுமாற, ம் அதானே நான் பல்ராம் மாமா கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன், என் அப்பா ரொம்ப ஸ்ட்ராங், மறுபடியும் வந்துருவாருன்னு. பாத்தீங்களா மாமா, எங்க அப்பாவை எத்தனை குண்டு தொலைச்சாலும் ஒண்ணுமே செய்யாது, அவர் என்ன மாதிரி டபுள் ஸ்ட்ராங் என்று துவாரகன் தன் கையை பலம் கூட்டி காட்ட, ஆமாடா உங்க அப்பா உன்ன மாதிரியே ஏகப்பட்ட ஸ்ட்ராங்கு தான், ஆனா உன் அம்மான்னு வந்தா மட்டும்தான் பேஸ்மெண்ட் கொஞ்சம் வீக்கான மாதிரியே இருக்கு.
எங்க தீயவனாடா இது? பொண்டாட்டியை தூக்கி போட்டு மிதிச்சவன் இப்ப நொடிக்கு ஒரு தடவை வாசலையே எட்டி பார்க்கறான். எங்க தான் பொண்டாட்டி வந்துருவாளா வருவாளான்னு அவன் கண்ணில் தெரிகிற ஏக்கம் அவன் கூடவே இருந்த நண்பனுக்கு தெரியாதுன்னு நினைச்சு அப்படியே முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி மறைக்கிறான் பாரு. யாரு யாரு மறைச்சா? அவளை தேடுற அளவு அவ ஒன்றும் ஒர்த்தில்ல. வேணும்னா பாரு, டிஸ்சார்ஜ் ஆனதும் புதுசா பொண்ணை பார்த்து ரெண்டாவது கல்யாணம் முடிச்சு அவ முகத்துல கரிய பூசல நான் தீயவன் இல்லடா. ம், நீ தானே நம்பிட்டேன்டா ராசா. நானும் கல்யாணத்தை கட்டியிருக்கேன்டா, நானும் ஒருத்தி கூட வாழ்ந்திருக்கேன்டா, நானும் புள்ளைய பெற்றிருக்கேன். எனக்கும் தெரியும் பாம்பின் கால் பாம்பறியும். உன் கண்ணு யாரை தேடுது, ஏன் தேடுது, ஏன் இந்த சர்க்கஸ் வித்தையெல்லாம் காட்டிக்கிட்டு வந்து படுக்கையில படுத்து கிடக்கேன்னு அவளை நேசிக்கிறேன்னு வாயால சொல்ல உனக்கு கஷ்டம் கசக்குது போல. நான் செஞ்சது தப்புதான்னு மன்னிப்பு கேட்க மானஸ்தனுக்கு மனம் இல்லை போல. அவ அப்படியே அதெல்லாம் மறந்து மன்னிச்சு உன் கூட வந்து ஒட்டிக்கிட்டா அவளை பொண்ணுக்கு வாழ்க்கையை கொடுத்த மகான் ஆயிடலாம்னு நினைக்கிற. உன் பொண்டாட்டிக்கிட்ட அதெல்லாம் நடக்காதுடா ராசா. நீ அவளை லவ் பண்றேன்னு ஒத்துக்க, அவகிட்ட போய் ஆமாடி உன்னை நான் லவ் பண்றேன், எனக்கு நீ வேணும்னு வெக்கத்தை விட்டு ம் இல்ல இல்ல உன் கர்வத்தை விட்டு தலைகணத்தை விட்டு சொல்லிடு, இல்ல உனக்கு வாழ வழியே இல்லடா என்றதுமே தன் நண்பனை பார்த்து முறைத்த தீயவனோ, முட்டாளாடா நீ, அவளுக்கும் எனக்கும் கல்யாணம் முடிஞ்சு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆகுது, அது கூட எனக்கு ஞாபகம் இல்லை. பாரு இவ்வளவு பெரிய மகன் இருக்கான், சீச்சி இப்ப போய் நான் அவளை லவ் பண்றேனா? அப்படி அவளை லவ் பண்றதுக்கு அவகிட்ட என்னடா இருக்கு? என்ன இருக்கா அது எனக்கு தெரியாதே. ஆனா இந்த முதல்வர் பதவிக்காக இந்த ஓட்டம் ஓடின நீயே ஜெயிச்சிடணும்னு இந்த உலகத்துல வாழ்ந்து காட்டணும்னு இந்த உலகத்துல யாருக்காகவும் தோத்துறக்கூடாதுன்னு ஓடி ஓடி ஜெயிச்ச நீயே அந்த ஒண்ணுமே இல்லாத பொண்ணுக்காக, அந்த காதலிக்கவே செய்யாத மனைவிக்காக, விருப்பமே இல்லாத பொண்ணுக்காக உன்னோட அரசியல் பதவி வாழ்க்கை ஏன் உயிரையே கொடுக்க துணிஞ்சு நின்னுட்ட பாரு. இது பத்தாதா? அவ எல்லாத்தையும் விட உனக்கு வசத்தின்னு எப்படிடா நாங்க நிரூபிக்கிறது என்று அவன் சலிக்க, உனக்கே புரியல தீயவா, உன் உயிரை விடவும் ஒருத்தி ஒரு படி மேலன்னு நினைச்சு தாண்டா நீ அவ உயிரை காப்பாத்த பார்த்திருக்க. இதுக்கு பேர் காதல் இல்லாம என்ன? கருமத்தை ஏழு எட்டு வருஷத்துக்கு பிறகு இது காதல் தானான்னு இன்னுமாடா ஒத்தையாரட்டையான்னு போட்டு பார்த்துக்கிட்டு இருக்க. சரி, நண்பனா உனக்கு ஒரு நல்லது சொல்றேன் தீயவா, நல்லா கேட்டுக்கோ. நீ எந்த அளவுக்கு திமிர் பிடிச்சவனோ அதுக்கு கொஞ்சமும் குறையாதவ தான் உன் பொண்டாட்டி. பார்த்ததானே நீ செத்தா கூட தோலை உலுக்கிக்கிட்டு போவா போல இருக்கு. ஏன்னா நீ அவளை படுத்தின பாடு அப்படி ராசா. அவளையும் குறை சொல்ல முடியாது, நடந்தது நடந்து போச்சு. இனி நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழலாம்னு சுமூகமா பேச்சுவார்த்தையை நடத்திரு. இல்ல இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் உன் வாழ்க்கை இப்படியே அந்தரத்திலேயே தான் தொங்கும். சொல்றத சொல்லிட்டேன்டா, அதுக்கு பிறகு உன் இஷ்டம். நீ ரெஸ்டடே, நான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படியே கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வரேன். தீயவனோ அமைதியாகவே உட்கார்ந்து மருத்துவர் கையில் கொடுத்த பிரஷர் பாலை ஆத்திரம் தீர அமுக்கி கொண்டிருக்க, அப்படியே பல்ராமோ தன் நண்பனை பார்த்து அனைவரையும் திரும்பி ஒரு பார்வை பார்த்துவிட்டு நகர, இவனுக்கு புரியும் அத்த, புரிஞ்சாலும் அவ முன்னாடி அப்படியே தலையை குனிஞ்சிடக்கூடாதுன்னு கெத்த விடாம மெயின்டைன் பண்றான். இதெல்லாம் தேர்ற மாதிரி இல்ல. பேசாம உன் மருமகளுக்கு இன்னொரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் கட்டி வச்சிரு. இவன் ரெண்டாவது கட்டுறானோ இல்லையோ, துளசிக்கு ரெண்டாவது கல்யாணம் கட்டி வச்சிரு என்ற பல்ராமின் முதுகில் பந்து வந்து நச்சென விழுந்து வலிக்க வைக்க, ஆ ஏண்டா? உடனே தீயவனோ நண்பனை பல்லை அரைத்தபடியே முறைத்து பார்த்தான். இதனடா வம்பா இருக்கே, நீயும் அவளை காதலிக்க மாட்ட, அடுத்தவனும் வந்து காதலிக்க நினைச்சாலும் விட மாட்டானா? ஒன்று நீ வாழு, இல்லை அடுத்தவனையாவது வாழ விடு. போட்டு எங்களையும் பாடா படுத்தாத. யோசி, உன் பொண்டாட்டி தானே, அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி போனா என்ன, உன் தலையில் இருக்கிற கிரீடம் இறங்கிடுமா என்று விட்டு பல்ராம் வெளியே போக, அப்போதும் புஸ் புஸ் என்று மூச்சு விட்டு கொண்டே தீயவன் அந்த அறையில் வராத தன் மனைவி மீது இன்னும் கோபம் அதிகரிக்க கிடந்தான். அன்று இதே போல ஒரு தனிமை அவளை தேட வைத்தது. இன்று அவள் இல்லாது தவிக்க வைத்தது. அவள் அருகாமை மட்டும் போதும் என்று பேராசை கொண்டு அப்படியே தன் கர்வத்துக்கு குறையாத கர்வம் கொண்ட மனைவியை, காட்டுவாசி காதலியை கண்கள் தேடி தேடி பூத்தது. அதை அவன் மட்டுமே அறிந்த சங்கதி. துளசி என்று யாரோ அழைக்க அந்த பேர் கேட்டு அந்த நடு இரவு தீயவன் கண்ணை விழிக்க, துளசி சாருக்கு ட்ரிப் மாத்தி விடு, என் டியூட்டி முடிஞ்சிருச்சு என்று நர்ஸ் துளசி என்ற பெயர் கொண்ட பெண்ணை அழைக்க, அவளோ தீயவன் அருகே வந்து செக் செய்ய, உன் பேர் என்ன சொன்ன? துளசி ரங்கராஜ். ஓ என்று கண்களை சுருக்கியவன், துளசி தீயவன், துளசி தூயவா, தூயவனின் தூயவள், இந்த பேர் தான் அழகா இருக்கு என்று குறுநகை அவன் இதழ்களில் வர மனைவியை பார்க்க காத்திருந்தான் தூயவன். தீயவனை காதலிக்க காத்திருக்க வைத்தே விட்டாள் அவன் தூயவள். அவள் காட்டிய காதல் தோற்று போனது. ஆனால் அவள் காட்டிய திமிர் காதலையும் அவளையும் சேர்த்தே ஜெயிக்க வைத்து விட்டது. தனித்து போராடும் பெண் எப்போதும் அழகே. தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு ஏழு மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன் நான் உங்கள் ஆர்ஜே தியா.